வணக்கம். நான் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan. விஞ்ஞான வளர்ச்சி வியக்கத்தகுந்ததுதான். இன்று பல நோய்களை உலகை விட்டு துரத்தியதும் விஞ்ஞானம்தான். இந்த உலகத்தையே நம் கையில் அடங்கிய செல்போனில் பார்த்து தெரிந்து கொள்கிறோம். இவை யாவும் விஞ்ஞானத்தால் மட்டுமே முடிந்த கலை. ஆனால் இதனில் ஒரு சில பாகுபாடுகளும் இருக்கிறது. உதாரணமாக எண்ணெயை எடுத்துக்கொள்வோம். நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் உடலுக்கு கேடானது, இதய நோய்க்கும் பல நோய்களுக்கும் இதுவே காரணம் என்றார்கள். கடந்த ஒரு தலைமுறை இதனை ஒதுக்கி வைத்தோம். நான்ஸ்டிக் பாத்திரங்கள் கொண்டு எண்ணெய்களையும் ரீஃபைன் செய்து சாப்பிட்டோம். ஆனால் இன்று அசல் செக்குமர எண்ணெயா என்று பார்த்து வாங்குங்கள் என்ற விளம்பரங்கள் வருகின்றன. ஏன் இந்த பாகுபாடு? நம் சாஸ்திரங்கள் என்ன சொல்லிற்று? வைத்தியனுக்கு கொடுப்பதை வாணியனுக்கு கொடு என்று சொன்னார்கள். அதை நாம் நம்பினோமா? உடலுக்கு உள்ளேயும் வெளியேயும் எண்ணெயை காட்டாமல் பார்த்து கொண்டோம். இதேபோல் இன்று சாப்பாட்டு முறைகளுக்கும் பலர் பலவிதமாய் கூறுகின்றனர். இன்று உடல் உழைப்பு குறைவுதான் என்ற போதிலும் பலவித உடற்பயிற்சிகளை மேற்கொள்கின்றோம். சாப்பிடாதே சாப்பிடாதே என்று அறிவுறுத்துகின்றனர். இதிலும் நம் சாஸ்திரம் என்ன சொல்கிறது? காலையில் அரசரை போல் சாப்பிடு, மதியம் போகியை போல் சாப்பிடு, இரவில் யோகியை போல் சாப்பிடு என்கிறது. விஞ்ஞானம் இன்டர்மீட் ஃபாஸ்டிங்கை அறிவுறுத்துகிறது. மருத்துவம் சாப்பிடாதே என்று கூறுகிறது. எதை எடுத்துக்கொள்வது? நம்மை படைத்த இறைவன் முட்டாள் அல்ல, நாம் தான் முட்டாளாக இருக்கிறோம். சீசனல் ஃபுட் என்று இருக்கிறது. எந்த பருவத்தில் எதை உண்டால் நல்லதோ அவைதான் இறைவன் படைத்த சீசனல் ஃபுட். அந்தந்த பருவத்தில் விளையும் உணவுகளை நாம் எடுத்துக்கொண்டாலே எவ்வித டயட்டும் தேவையில்லை. அரிசியை சாப்பிடக்கூடாது என்றும் சிறுதானியங்களை உணவை எடுத்துக்கொள்ளுங்கள் என்றும் கூறுகின்றனர். அன்றைய காலகட்டத்தில் நிலத்தில் ஏற்றமிறைத்து ஏறுழுது பயிரிட்டவன் பணக்காரன் மட்டுமே. அவனுடைய ராஜ உணவு அரிசியும் அதை சார்ந்த பண்டங்களும் தான். குடியானவனிடம் பணம் இருக்காது. அவன் வானம் பார்த்த பூமியை நம்பியிருப்பவன். அதில் பருவத்தில் விளையும் சிறுதானியங்களை விதைத்து அதை உணவாக உட்கொண்டான். மற்றும் குடியானவன் கடுமையான உழைப்பாளியாகவும் இருந்தான். ராஜ உணவு அரிசியாகவும் குடியானவன் உணவு தானியங்களாகவும் இருந்தது.
ஆனால் இன்றோ வேலையே செய்யாதவர்கள் சிறுதானியம் சாப்பிடுங்கள் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். எண்ணெய்களின் கதையே தான் இதுவும். ஒரு தலைமுறையை தொலைத்த பிறகு என்னை கேட்டால் கவலை இல்லாமல் சாப்பிட்டு நன்கு தூங்கி மழை நீரை மட்டுமே பயன்படுத்தினாலே வியாதியற்ற வாழ்வை பெற முடியும். கவலை இல்லாத வாழ்க்கையா என்று கேட்கிறீர்களா? ஆம், யாருக்கு தான் கவலை இல்லை? இருப்பவன் இல்லாதவன் என்ற பாகுபாடு இதனில் கிடையாது. நாம் எப்படி எடுத்துக்கொள்கிறோம் என்பது மட்டும்தான். எதுவும் கடந்து போகும் என்ற சொல்லை நினைவில் கொண்டு தூங்கச் செல்லுங்கள். எதுவும் நம் வசப்படும். சயின்ஸ் என்பது பல நூறு ஆட்களை வைத்து செய்யப்படும் ஆராய்ச்சி. சாஸ்திரம் என்பது பல்லாயிரம் ஆண்டுகள் நம்மோடு வாழ்ந்து மறைந்தவர்களின் அனுபவ பாடத்தை வைத்து சொல்வது. நான் ஏற்கனவே சொல்லியபடி உலகின் கோடிக்கணக்கான மக்கள் இருந்தாலும் கைரேகை வேறு என்பதை நினைவில் கொள்ளவும். இவையாவும் எனது கருத்து மட்டுமே. இதனில் யாருக்காவது மனசங்கடம் இருந்தால் அதற்கான மன்னிப்பை நான் வேண்டுகிறேன். நன்றியுடன் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan.